இப்போ நடக்கிற சம்பவத்தெல்லாம் பார்த்தா ஒரு வாட்டி சீமான் அண்ணங்கிட்டே கொடுத்து பார்க்கலாமே நம்ம தமிழ்நாட்டை. அப்படி என்ன தான் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். எதுக்கு இப்போ புதுசாக வந்த விஜய்க்கு நம்ம வந்து வாக்களிக்கணும்? இத்தனை வருஷமாக போராடின்னு இருக்கிறாரு. அவருக்காக ஒரு வாட்டி, ஒரே ஒரு ஒரு வாட்டி கொடுக்கலாம். ஒரு அஞ்சு வருஷத்தில் என்ன நம்ம குறைஞ்சி போயிட போகிறதில்ல. அவர் பண்ணால் பார்க்கலாம், பண்ணலன்னா வேறு ஆளை வர வைப்போம். அதெல்லாம் நம்மளால் மட்டும்தான் முடியும். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து சீமான் கட்சிலாம் கிடையாது, சரியா? இருந்தாலும் அவர் பேசுகிற பேச்சு அப்படியே உருக்கமாக இருக்குது. அது வந்துட்டு உணர்றவங்களால் மட்டும்தான் முடியும், உணராதவங்களால் முடியாது. தளபதி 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 முடியாது. தமிழ் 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 முடியும், எங்களால் முடியும். பார்ப்போம், ஒரு வாட்டி பார்க்கலாம். ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒன்றும் ஒரு சம்பாரித்து ஒன்றும் கிழிச்சிட்டு போகிறதில்ல. சீமானு கொடுக்கலாம். எவ்வளோ கொள்ளடிக்க முடியுமோ அடிக்கட்டும், இல்லை ஒரு நல்லது பண்ணட்டுமோ பண்ணட்டும், பார்க்கலாம். கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். இந்த ஒரு வாட்டி அவருக்காக கொடுக்கலாம், பாருங்கள். சரியா? சரியா?